Welcome to Mani Talkies. Kubera இது வந்து சேகர் கம்முலா இயக்கத்தில் தனுஷ் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம். எதிர்பார்த்த திரைப்படம். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படம் போகலன்னு தான் சொல்லணும். காரணம் என்ன, பேன் இண்டியா படம்னாவே வந்துட்டு நிறையா வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஹீரோவை போட்டுருவாங்க, இல்லாட்டி ஆந்திராவில் ஒரு ஹீரோவை போடுவாங்க. அந்தந்த நாலு ஸ்டேட்டில் இருக்கிறவங்கள வந்துட்டு ஒரு முக்கியமான கேரக்டர் கொடுத்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து இவங்க ஸ்க்ரீன் ப்ளே வந்துக்கிட்டு வளைச்சி நெளிச்சு பண்ணுறதுனால வந்துட்டு பெரிய லெவலில் வந்துக்கிட்டு அது வந்து கதை கதை வந்து அடிபட்டு போகுது உங்களுக்கு. அந்த மாதிரி இந்த படமும் வந்துக்கிட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்த பேன் இண்டியா படங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் தான், அட்டர் ஃப்ளாப். அந்த தக் லைஃபு, இந்தியன் டூ, ஆதி புருஷ், சலாரு, அப்புறம் வந்து கேம் சேஞ்ச், இது எல்லாமே வந்துட்டு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த திரைப்படங்கள் தான். எனக்கு அது வந்து இவங்க வந்து மூணு மணி நேரத்துக்கு அந்த வந்து கதையை கொண்டு போகிறது பெரிய பலவீனமாக நினைக்கிறேன். அதேமாதிரி இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் வந்து ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த ஹீரோயின் இன்ட்ரொடக்ஷன் வந்த பிறகு வந்து படம் தொய்வு அடைஞ்ச தொய்வு அடைய ஆரம்பிக்குது, லேக் ஆகுது. அதுக்கப்புறம் இந்த தனுஷ் வந்து வில்லன்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுவாப்புல. அதுக்கப்புறம் டோட்டலி இந்த கதை வந்துக்கிட்டு எங்கெங்கேயோ போய் வந்துட்டு சுவாரஸ்யமே எல்லாம் படம் முடியுது உங்களுக்கு. கதை வந்து இந்த படம் வந்துட்டு ஒரு வணிக ரீதியாக ஜெயிக்கிற அளவுக்கு உள்ள கதை தான். ஆனால் வந்துக்கிட்டு அது வந்து அதான் நான் சொன்ன மாதிரி அந்த ஹீரோயின் இல்லாமல் இந்த படத்தை பண்ணியிருந்தால் படம் கண்டிப்பாக போயிருக்கும் உங்களுக்கு. ஒரு படத்தில் வந்துட்டு ஹீரோயின் இருக்கிற வந்து எழுதப்படாத விதிங்கிற மாதிரி வந்துட்டு, அதுவும் பேன் இண்டியா படம்னா இந்த மாதிரி இருக்கணுங்கிற ஒரு ஒரு ஃபார்முலா வச்சுட்டு பண்ணுறதுனால அது வந்து ஈடுபடாமல் போயிடுது உங்களுக்கு. கதை வந்துட்டு ஒரு வங்கக்கடலில் வந்துட்டு ஒரு எண்ணெய் வளம் இருக்குன்னு சொல்லிட்டு வில்லன் பிரபல தொழிலதிபர் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு கவர்மெண்ட்டுக்கிட்ட வந்துட்டு ஒரு டீல் போடுறாரு. அதான் மத்திய அமைச்சர்கிட்ட மத்திய அமைச்சர்கிட்ட என்னென்னா, நான் வந்து இந்த உரிமையை உனக்கு ரைட்ஸ் என்கிட்ட கொடுத்துருக்கேன், நீங்கள் கேட்குற பணத்தை நான் கொடுத்துறேன் அப்படிங்கிறாப்புல. அப்போ அந்த ஆள் வந்துட்டு முப்பது லட்சம் கோடியை வந்து எனக்கு வந்து கொடுத்துரு, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடு, எல்லாருக்கும் கொடுக்க ஷேர் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறாப்புல. அந்த ஆள் ஒத்துக்கிறாப்புல. இப்போ அந்த இந்த ஆட்டில் இருக்கிற அந்த கருப்பு பணத்தை அப்புறம் வெள்ளையாக்கணும். அதுக்கு வந்துக்கிட்டு அவர் ஒரு ஆளை பிடிக்கிறார். அவர் தான் வந்துட்டு சி ஜெயிலில் இருக்கிற சிபிஐ ஆஃபீஸர். அந்த சிபிஐ ஆஃபீஸர் ஏன் நேர்மையான அதிகாரின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த நேர்மையான அதிகாரிங்கிறதுக்கான அழுத்தமான காரணம் கிடையாது. அவரை எப்படி வந்து ஜெயிலுக்குள்ளே போட்டாங்கிறதுக்கு வந்து பெரிய பின்புலம் கிடையாது. இப்போ அந்த ஆளை வந்துட்டு இந்த ஆள் செல்வாக்கு வந்து வெளியே கூட்டு வந்து இந்த பணத்தெல்லாம் வந்து பினாமி போடுற போட்டு நம்ம வந்து பிளாக் ஒயிட் ஆக்கலாம் அப்படின்றாப்புல நாகார்ஜுனா. இப்போ அவர் கொடுக்குற ஐடியா தான் பிச்சைக்காரங்களை கூட்டு கொண்டு வந்து அவங்க யாருன்னு யாருக்குமே தெரியாது, அவங்களுக்கு ஆதார் கார்டு இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம அவங்க இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாப்புல. பண்ணி முடித்த பிறகு அவங்கள வந்து கொண்டு போகிற வந்து வில்லனுக்கு வந்து ஐடியா. பட் வந்து அந்த நாகார்ஜுனாவுக்கு வந்து பின்னாடி தான் அதுக்கு தெரியும். அவர் தன்னோட குடும்பத்துக்காக அதுக்கு சமைச்சிருவாப்புல. இப்போ அந்த நாலு பேர் அந்த பிச்சைக்காரங்களை வந்து கூட்டு வராங்க. மூணு பேரை சாவடிச்சிருவாங்க. ஒருத்தர் தனுஷ் மட்டும் வந்து அங்கேருந்து எஸ்கேப் ஆகிடுறாப்புல. இது இது வந்து ஓரளவுக்கு வணிக ரீதியாக வந்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு கதை தான். பட் வந்து அந்த தேவையில்லாத ஹீரோயின் கர கேரக்டரு, அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க திரைக்கதையை வந்துட்டு அந்த தனுஷ் போன பிறகு எஸ்கேப் ஆன பிறகு வந்து சரியாக எழுதப்படாத அந்த திரைக்கதை, இதெல்லாம் வந்து இந்த படம் வந்துட்டு ஈடுபடாமல் போயிருச்சு. இந்த படம் வந்துட்டு அதான் நான் சொன்ன முன்னாடியே சொன்ன மாதிரி வந்துட்டு அந்த தென்னிந்திய சினிமா வந்து பேன் இண்டியா ஃபீவர்லேருந்து வெளியே வந்த தான் ஒரு நல்ல திரைப்படங்களாக நமக்கு கிடைக்கும் நான் நம்புகிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
I'm finally facing it all, fearless.